முகம் கலரே மாறி இருக்கு பாருங்க, சவப்பாயிருச்சா. நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் விழுந்திருக்கு. நான் அதை எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிற பாருங்களேன். அந்த பக்கம் வெயில் வந்திருக்கா, தங்கம் மாதிரி ஜொலிக்குதா. ரொம்ப ரெட் ஆயிட்டு எனக்கு ஸ்கூட்டி ஓட்டவே முடியல, அந்த அளவுக்கு குளிர்.
ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ டிசம்பர் 20ஆம் தேதி இன்றைக்கி அதிகாலையில் 4 மணிக்கு மார்கழி 5ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எடுத்த வீடியோ தாங்க. எந்திரிச்சு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கோலம் போடுறத என்னோடய பையன்தான் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தான். நல்ல குளிருங்க. வீட்டில் எல்லாருமே எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி நான் கோலம் போடுறத பார்க்கணுன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டு, பாப்பா, தம்பி, மேகி கூட எந்திரிச்சிருச்சு. அத்தை மட்டும் தான் தூங்கிட்டு இருந்தாங்க. தம்பி ரொம்ப குளிருதுப்பா, நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு. இல்லைம்மா, டெய்லி நீங்களே தானே வீடியோ எடுக்கிறீங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு எடுத்தேன்னு சொல்லிட்டு தம்பி தான் எடுத்து கொடுத்தான். குளிர் அவனால் நிற்கவே முடியல. நீ உள்ளே போடானே கேட்கல. இல்லைம்மா பரவாயில்ல, காலையில் எந்திரிக்கிறது உடம்புக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு எந்திரிக்கும் போது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால், அதுக்கப்புறம் அந்த காற்று சுவாசிக்கும் போது அது என்னன்னு தெரியலம்மா, நல்ல ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், சரி பரவாயில்லப்பா நீ வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் அப்படிங்கிறது நான் அந்த மார்கழி மாதம் மட்டும்தான் வாசலில் வச்சு ஏற்றுவேன். மற்ற நாட்களில் வீட்டுக்குள்ளே வச்சு தாங்க ஏற்றுவேன். வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும்தான் தலைக்கு குளிப்பேன். அதுவுமே உடம்புக்கு நல்லா இருந்துச்சுன்னா தலையலசுவேன், அப்படி இல்லைன்னா தலையலச மாட்டேன். ஏன்னா எங்கள் ஏரியா குளிர் வந்து அப்படி குளிருங்க. மற்ற நாட்களில் மேலுக்கு குளிப்பேன். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 0 டிகிரி நமக்கு வந்து டெம்பரேச்சர் ஆயிருச்சு. இனி வரக்கூடிய நாட்களில் மைனஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா போன வருஷம் இதே டிசம்பரில் மைனஸ் டெம்பரேச்சர் வந்து ஆச்சுதுங்க. இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே எனக்கு எங்கள் ஆச்சி ஞாபகம் வந்துடும். சின்ன பிள்ளையில எங்கள் ஆச்சி சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், எதுக்கு ஆச்சி இந்த மார்கழி மாதம் வந்து இந்த வாசலில் பஜனையெல்லாம் பாடிட்டு போகிறாங்க, இந்த வாசல்லாம் நல்லா அழகாக கோலம் போட்டு விளக்கெல்லாம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு கேட்பேன். அப்போ எங்கள் ஆச்சி சொல்லுவாங்க, அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்ததுனால இப்படி சொல்லி கொடுத்தாங்க. எப்படின்னா, இந்த மாதம் வந்து எல்லா கடவுளுமே வீதி உலா வருவாங்களாம், வாசலில் வருவாங்களாம். அந்த நேரம் படிக்கிற பிள்ளைங்க சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வாசலில் நின்னோன்னா சாமி வருமா. வரும்போது நம்ம ஏதாவது நம்ம மனசில் என்ன நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோமோ நமக்கு வரம் கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு இப்போ வரைக்கும் என் மனசில் வந்து பதிஞ்சது. அது வந்து உண்மை பொய் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு என் மனசில் வந்து பட்டுச்சுங்க. அதனாலே என்னமோ இப்போ வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தை நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். சரி, எப்படினாலும் சாமி வருவாங்க, நம்ம மனசில் இருக்கிற சாமிகிட்ட சொல்லுவோம், நமக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. இந்த மாதத்தில் விடிய காலையில் நாம் சுவாசிக்கிற காற்று வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த காற்று நம்ம உடம்புல பட்டாலே நமக்கு ரொம்ப நல்லது, நோய் வராது. அதனால எந்திரிச்சு சுறுசுறுப்பாக ஆயாச்சு. என்ன இந்த குளிக்கிறது ஒன்று தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஏரியா கிளைமேட்டுக்கெல்லாம் இது ரொம்பவே ரொம்பவே டாஸ்க்கான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நமக்கு நம்ம லைஃப்பில் வந்து நாம் நினச்சது நமக்கு நடக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பிரம்ம தீபம் வந்து நான் 5 வருஷமாக ஏற்றிட்டு இருக்கேன். இந்த மார்கழி மாதம் வாசலில் இப்போ கோலம் போட்டு முடிச்சிட்டேன்னா இந்த விளக்கு வந்து தேங்காய் மாடலில் இருக்குது பார்த்தீங்களா, வாசலில் 2 பக்கமும் வைப்பேன். காற்று அடித்தா இது வந்து அமையாது அப்படிங்கிறதுக்காக. காற்றும் ஒரு பக்கம் விடாமல் அடிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது, விளக்கு எரியவே விடலை. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரமாவது வாசலில் வந்து விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு வந்து பொருத்திட்டேன். நான் வந்து பித்தளை விளக்குல தான் பிரம்ம தீபம் ஏற்றிட்டு இருந்தேன். ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து மண் விளக்கில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் வந்து மண் விளக்குக்கு மாற்றிட்டு இதில் தான் ஏற்றுறேன். அதுவுமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அம்சமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ பிரம்ம தீபம் ஏற்றி ஒரு 10 நிமிஷம் நான் மனசில் என்ன நினைக்கிறேனோ அதை கடவுள்கிட்ட வந்து சொல்லிட்டு பிரம்ம தீபத்தை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு வாசல்லே வச்சிருவேங்க கொஞ்ச நேரத்துக்கு. மற்ற 2 விளக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி வரைக்கும் வாசலில் வந்து வச்சுருப்பேன். இந்த பிரம்ம தீபம் மட்டும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முடிகிற வரைக்கும் வச்சுட்டு அப்படியே உள்ளே கொண்டு போயிடுவேன். கட்டாயமாக குளிச்சுட்டு தான் பிரம்ம தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால் உங்கள் உடம்பை பார்த்துட்டு நீங்கள் எதுனாலும் செய்யுங்க. விளக்கெல்லாம் வச்சுட்டு அப்புறமா அரிசி கழுவி சோறு பொங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக குழம்பெல்லாம் வச்சுட்டு நான் அடுத்து டேம் போகணும். ஏன்னா நம்ம ஏரியாவில் ஐஸ் கியூப் விழுந்திருக்கு, அதை போய் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் பொண்ணு தான் போக போகிறோம்.
முகம் கலரே மாறி இருக்கு பாருங்க, சவப்பாயிருச்சா, அந்த அளவுக்கு இருக்குங்க குளிர். நானும் என் பொண்ணும் வந்தோம். முகம்லாம் ரெட் ஆயிடுச்சு பாருமா, அப்படியே செவந்துருச்சு. கை பாருங்க எப்படி இருக்கு.
மேக்கப் செட்டெல்லாம் வாங்கினாங்க. அது கையை சேர்த்தாலே போதும். இங்க இங்க பரவாயில்ல.
இங்க இருங்க, காலையிலே டூரிஸ்ட் வந்துட்டாங்க. சரியான குளிரு,
அவங்களுக்கு வந்து பனி விழுறது பார்க்கணும்.
அவங்களுக்கு முடியல, எப்படி நீங்க இங்க ஜீவிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு குளிர் இருக்கு, பயங்கர குளிரு. நம்ம வீட்டு பக்கத்துல, நம்ம எஸ்டேட்ல நம்ம வீட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஐஸ் கியூப் விழுந்திருக்கு. நான் அதை எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். போமாமா, அந்த பக்கம் வெயில் வந்திருக்கா, தங்கம் மாதிரி ஜொலிக்குதா. இந்த பக்கம் பாருங்க, ப்ளூவா இருக்கு. காலையில ஒரு 5-6 வண்டி வந்துருச்சு டூரிஸ்ட். அவங்களுக்கு இந்த பனியை பார்க்கணும், ஐஸ் கியூப்பை பார்க்கணும்னு ஆசை. ஐஸ் கியூப் வந்து இங்கே கிடையாது, நம்ம வீட்டுக்கிட்ட தான் இருக்கு. கிளம்ப வேண்டியதான். மூஞ்செல்லாம் கையி ஸ்கூட்டிலாம் ஓட்ட முடியுமான்னு தெரில. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெட் ஆயிட்டு, எனக்கு ஸ்கூட்டி ஓட்டவே முடியல, அந்த அளவுக்கு குளிர். நமக்கு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் வந்துட்டாங்க.
இந்த
இப்போ மூணாரை விசிட் பண்ண வரணும் அப்படின்னா இதுதான் பெஸ்ட் மந்த்.
டேமில் வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம எஸ்டேட், அதை நம்ம குண்டல எஸ்டேட் கேண்டீன் மஸ்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பில்லு ஃபுல்லாக ஐஸ் க்யூப் தாங்க. பார்க்குறதுக்கு அந்த ஐஸ் க்யூப் இருந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வெள்ளை போர்வை போர்த்துன மாதிரி அப்படி வெளேர்னு இருந்துச்சுங்க. இந்த பில்லு ஃபுல்லாக ஐஸ் க்யூப்பு தான். கையெல்லாம் ரொம்ப வலிங்க. நான் வந்து ஷூ போடாமல் ஸ்லிப்பர் போட்டு போனேன்னா அது காலெல்லாம் பயங்கர வலி. இந்த கட்டையில் இருக்க பாருங்க ஐஸ் கட்டி, அப்படியே சுரண்டி எடுத்தோம்னா அப்படியே ஐஸ் கட்டியாக வருது. பில்லு ஃபுல்லாக அப்படியே கல் மாதிரி இருந்துச்சு. அப்படியே அதை உருவி உருவி எடுத்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. உண்மையிலேயே வருஷத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி பனிக்கட்டிகள் வந்து விழுறது பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாகவும் இருக்கும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. இந்த பில்லில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே தொட முடியல. விண்ணு விண்ணு விண்ணுன்னு கையெல்லாம் இழுக்குது. இங்கே வந்து குளிர் அப்படி தாங்க இருக்கும். இப்போ இங்கே நாங்கள் வீடியோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டில் போய் அடுப்புக்கிட்ட உட்காந்து நல்லா கையையும் காலையும் காய வைக்கணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காலெல்லாம் விரைச்சி போச்சு, கையுமே விரைச்சி போச்சு. இது நம்ம கிரவுண்டு, நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய கிரவுண்டு. அதில் ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்களா வெளேன்னு இருக்கா. இது ஃபுல்லாமே பனிதாங்க. யாருமே வெளியில் வரலை. ஏன்னா நாங்கள் வந்தது 6:15 6:30க்குள்ளே. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் அமைதியாக இருக்குங்க அதிகாலையில். இதுக்கு எதுக்கு ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன்னா, கோயிலில் வந்து எப்போதுமே காலையில் 5:45க்கு பாட்டு போட்டுருவாங்க. முருகன் கோயிலில் பாட்டு போட்டுருவாங்க. அந்த பாட்டு சத்தம் கேட்கறதுனால தான் நான் ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன். அந்த பில்லுலேருந்து ஐஸ் க்யூபெல்லாம் எடுத்து எடுத்து பார்த்தோம். நாங்கள் பார்த்து சந்தோஷப்பட்ட விஷயத்த நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் விடிய காலையில் வந்து வீடியோ வந்து எடுத்தோம். ஒன்று ரெண்டு பேர் வந்தாங்க, சத்தம் போட்டாங்க, எதுக்கு இந்த குளிரில் வந்து காலையில் இங்கே நின்றுட்டுருக்கீங்க, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்திருக்க, குளிர் எப்படி அடிக்கி அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் நின்று எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா அந்த புல்லில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே thank you.